அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்லி அரிசியில் சூப்பரான டேஸ்டியான கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் முதல் நாள் நைட்டே பார்லியை கழுவி ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் போல் பாசிப்பருப்பும் சிகப்பு பருப்பும் சேர்த்துருக்கேன் இந்த பார்லி கிச்சடியில். இது சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெயிட் லாஸ்க்கு உதவக்கூடிய பார்லியில் தான் இப்போ நம்ம கிச்சடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுமே சீரகம், நறுக்குன வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நறுக்குன குடமிளகா, வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா குடமிளகா, கேரட், பீன்ஸ், பட்டாணி சேர்த்து வதக்கிக்கலாம். நீங்கள் இது தேவைப்பட்டால் வேறு காய்கறி எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம காய்கறியெல்லாம் சேர்த்து செய்யும் போது இந்த கிச்சடி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த கிச்சடி செஞ்சு பாருங்கள். நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் போல் நான் ஒரு பழம் தக்காளி சேர்த்துருக்கேன். வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், சீரகத்தூள், மிளகாத்தூள், உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஊற வச்ச பாசிப்பருப்பும் சிகப்பு பருப்பும் சேர்த்து நல்லா கிளறிட்டு அப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த பார்லியும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் பார்லி அரிசிக்கு வந்து நான் 3.5 கிளாஸ் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா பருப்பும் வச்சுருக்கனால இது நல்லா குழஞ்சி நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஊற வைக்காமல் நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் ஒரு கிளாஸ் அரிசிக்கு நீங்கள் 5 கிளாஸ் தண்ணி அளவு நீங்கள் சேர்க்க வேண்டியது வரும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது ஒரு 3 விசில் பக்கம் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். டேஸ்டியான சூப்பரான ஒரு பார்லி கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த பார்லி கிச்சடிக்கு நான் புதினா சட்னி ரெடி பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதோடு சேர்த்து சாப்பிடும்போது நான் செஞ்ச அந்த பார்லி கிச்சடி பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.